Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு வந்து ஒரு ப்ளவுஸோடைய பேக் நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக பாருங்கள், இந்த ரெண்டு ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். இது வந்து அதுக்குள்ளே லைனிங். ஃபஸ்ட் அதுக்குள்ளே நம்ம கட்டிங்கை பார்க்கலாம். இது ஏற்கனவே நான் பாருங்கள் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே ஹைட் வந்து தேர்ட்டீன் அண்ட் ஹாஃப் இன்ச் எடுத்திருக்கேன். Five and half inch, ten inch, அதே மாதிரி கீழே நைன் இன்ச், ஆம் ஹோல் வந்து சிக்ஸ் இன்ச். இப்போ நம்ம இதை நெக்கை மார்க் பண்ணலாம். நெக் வந்து two and two and half inch, கீழே எயிட் அண்ட் ஹாஃப் இன்ச் எடுக்க போகிறேன். எயிட் அண்ட் ஹாஃப் இன்ச். இங்கேயும் அதே மாதிரி கரெக்டாக டூ அண்ட் ஹாஃப் இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு லைன் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ண இடத்துல லைன் ட்ரா பண்ணிவிட்டு இப்போ இதுக்குள்ளே தான் ஒரு நெக் டிசைன் ட்ரா பண்ண போகிறோம். ஸோ நான் ஃபேப்ரிக்கை இப்படி திருப்பிக்கிடுதேன். பாருங்கள், இப்படி ஒரு நெக் டிசைன் ட்ரா பண்ணியிருக்கோம். இனிமேல் இதை கட் பண்ணிடலாம். இப்படி வரும். இப்படி நல்லா ஒரு நெக்குக்குள்ளே ஷேப் வந்துட்டு இப்போ கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இப்படி ட்ரா பண்ணலாம்.
பாருங்க, இதை இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதுதான் லைனிங் ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக்கில் வந்து இதை அப்படி கட் பண்ணணும். அதுக்கு பிறகு இந்த ஃபேப்ரிக், இந்த லைனிங்க்கு இந்த ஃபேப்ரிக்கை கட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த லைனிங்கில் இந்த ஃபேப்ரிக்கும் இந்த சைடு இந்த லைனிங்கில் இந்த ஃபேப்ரிக்கும் கட் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போது இதை தைக்கலாம். இந்த லைனிங் ஃபேப்ரிக் இப்படி மேலே வச்சு பாருங்கள், இப்படி ஃபுல்லாக தைச்சிட்டு நம்ம இதை திருப்பிடலாம். இதை கரெக்டாக அப்படி வச்சுட்டு பாருங்கள், இப்படி இந்த நெக்கு சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன கொடுத்துட்டு இந்த பாருங்கள், இதுக்கு மேலே இப்படி ஒரு தையல் போடலாம். பாருங்கள், இப்படி தைச்சிட்டு இனிமேல் இதை இந்த துணி வெளியில் தெரியாமல் இப்படி உள்ளே வச்சுட்டு இப்படி ஒரு ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி நல்லா ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த கீழே இருக்க அந்த இதெல்லாம் கரெக்டாக ட்ரிம் பண்ணி எடுத்துடலாம். இனிமேல் வந்து அடுத்த சைடு, இந்த சைடு இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கு. கீழே இங்கே ஸ்டிச் பண்ணல, இப்படி பண்ணியிருக்கு. இப்போ இதை ஸ்டிச்சில் படாமல் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இது இப்படி இதுக்கு மேலே ஒரு தையல் போட்டு இதை திருப்பிடலாம்.
இந்த போர்ஷனை மட்டும் தான் நம்ம மடக்கி தச்சு தச்சிருக்கோம். இதை வந்து மடக்கி தைக்கல, இது இப்படியே தான் சும்மா இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இது இப்படி ஆகிட்டு இது என்னென்னா கரெக்டாக இது இதுக்கு மேலே இப்படி இதை இதுக்கு மேலே இப்படி இப்படி இது இப்படி வரும். ஸோ ஃபஸ்ட்டு இதை இனிமேல் இதை எடுத்துடலாம். இந்த கோல்டன் கலருக்குள்ள லேஸை இதில் இப்படி வைக்கலாம். இது நெக் எந்த ஷேப்பில் இருக்கோ கரெக்டாக அந்த ஷேப்பில் அப்படி இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லேஸ் வச்சுருக்கு. நீ திருப்பி இன்னொரு ஸ்டெப் வைக்கலாம். என்னென்னா பார்க்கறது கொஞ்சம் ப்ராடாக நல்லா இருக்கும், கிராண்டாக இருக்கும். கொஞ்சம் இடையில இப்படி கேப் விட்டுட்டு பாருங்க, எவ்வளோ கேப் மேலே விட்டுருக்கீங்களோ கரெக்டாக அதே மாதிரி கேப் விட்டு பாருங்க. இப்போ இந்த இதுக்கு வந்து இந்த பிளாக் கலர் லேஸ் வைக்க போகிறோம். இதில் இப்படி வச்சு இங்கே பாருங்க, இது ஒரு லேயர் வச்சுருக்கோம். இனி இந்த சைடு ஃபுல்லாக பிளெயினாக இருக்கிறதுனால நம்ம இதில் ஒரு நாலு லேயர் வைக்க போகிறோம். ஸோ ரெண்டு லேயர் இப்படி வரும், இன்னொரு ரெண்டு லேயர் வந்து இங்கே அந்த ஃபேப்ரிக்கில் ஜிமிக்கி மாதிரி வைக்கலாம். ஸோ பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். இதுவும் கொஞ்சம் இப்படி கேப், இந்த பாருங்க, இந்த உள்ள உள்ள ஃபேப்ரிக் தெரிகிற மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு இதே ஷேப்பில் பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு இது வச்சுருக்கோம். இனி வந்து இந்த லேஸ் எடுக்கேன். இது கரெக்டாக இந்த கேப்பில் இந்த மாதிரி வச்சு இது கொஞ்சம் சின்னதாக வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த இதில் எவ்வளோ கேப் இருக்குமோ அது எவ்வளோ கேப் இதுலேயும் விடும். அப்புறம் இது மாதிரி ஒரு ஜிம்கி இருக்குது. இது இப்படி வச்சு ஃபுல்லாகவே இப்படி ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி இதோட கொஞ்சம் பெரிய சைஸில் லேஸ் கட் பண்ணியிருக்கேன். இது இங்கே வரும் கரெக்டாக அதே கேப்பில். இங்கே வந்து ஸ்லீவ்ஸ் வந்துடும்னால இவ்வளோ ஸ்பேஸ் நம்ம விட்டுடலாம். இது இப்படி வரும். அதே மாதிரி இந்த ஜிம்கி இந்த சைடில் இருந்தால் துணி அவ்வளோன்னு பிரிந்து வராது. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், கேண்டலில் லைட்டாக இப்படி இது பண்ணியிருக்கலாம் பண்ணலாம். அப்படின்னா வந்து என்னென்னா அது பிரிந்து வராது. இதை இங்கே இப்படி இப்படி வச்சு இதை ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம இதை வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்தால் இது வந்து கொஞ்சம் அதோட இது இப்படி கேர்வாக கொண்டு வந்தால் நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கேர்வாக வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாம். கரெக்டாக அந்த கீழே உள்ள எட்ஜு வச்சு மேலே இப்படி வச்சு இப்படி தைச்சிடலாம். தேவைப்பட்டால் நம்ம இதில் அப்படியே பின் குத்திக்கலாம். அப்படின்னா வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா கிராண்டாக நல்லாயிருக்கு. இனி வந்து இப்படி கீழே மடக்கி தைச்சிடலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் டாட் பிடிக்கலாம். கரெக்டாக இது இப்படி சென்டரில் வச்சு பாருங்கள், இப்படி ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சாச்சு. இனி இதை இப்படி மடித்து ரெண்டு டபுளாக மடித்து தைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ளவுஸோடைய டிசைனை பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா நான் நிறைய எந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவேனோ அதுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல டிசைன்ஸ், ப்ளவுஸ் டிசைன்ஸ்க்குள்ள வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதை நீங்கள் கட்டாயமாக பாருங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.